அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் SURESH IAS ACADEMY தற்போது நடத்தி கொண்டிருக்கும் குரூப் ஒன் தேர்வுக்கான வினா விடை. சென்ற வாரம் பார்த்தீங்கன்னா கொஷின்ஸ் மட்டும்தான் கொடுத்துருப்போம், ஆன்சர் இருந்திருக்காது. ஸோ இந்த வாரம் வந்து ஆன்சரோட பிடிஎஃப் இலவசமாக கொடுக்குறோம். ஸோ இது முழுக்க முழுக்க இலவசம். நிச்சயமாக நீங்கள் டிஸ்கிரிப்ஷனும் ஃபஸ்ட்டு கமெண்ட் மூலியமாக இலவசமாக இந்த பயிற்சிக்காக மட்டும் எடுத்துக்கொள்ளலாம். குரூப் ஒன் தேர்வுக்கு தயாராகும் மாணவர்கள் ரொம்பவும் முக்கியமான பிடிஎஃப், கண்டிப்பாக வந்து ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தினசரி ஆன்லைன் தேர்வாகட்டும், நோட்ஸ் ஆகட்டும், நம்ம டெலிகிராம் சேனலில் கொடுத்துட்ருக்கோம் இலவசமாக. கண்டிப்பாக வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து கொடுத்துருக்க டெலிகிராம் சேனல் மூலிமா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க, லிங்க் மூலிமா. ஸோ கைண்ட்லி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கிளாஸஸ், லைவ் கிளாஸஸ் எல்லாம் வரப்போகுது. ஸோ.